வருடத்தோட முக்கியமான ரமதானுடைய இறுதி 10 நாட்கள். இந்த நாள்ல மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய கொஸ்டின் வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நம்ம எந்த ஒரு காரணத்தினால, பிரயாணத்தினாலயோ உடல் குறைபாடுனாலயோ இல்ல வேற காரணங்கள்னால நம்ம செஞ்சு வரக்கூடிய அமல்கள் செய்ய முடியாம போகுது அப்படின்னா அதற்கான நற்பலனை அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்ஷா அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை அதிகமா அல்லாஹ் கிட்ட கேட்போம். ஃபுல் ரிவார்டு தர சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்போம், நிச்சயமா அல்லாஹ் தருவான். இந்த நேரங்கள்ல அதிகமா அல்லாஹ்வை புகழ்வோம், திக்ர் செய்வோம், அதிகமா குர்ஆனை ரீட் பண்ணலாம். டச் பண்ணி ரீட் பண்ணுமா தொடக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா போன்ல எடுத்து ரீட் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச சூறாக்கள் எல்லாத்தையும் ரீகால் பண்ணலாம். புதுசா சூறாக்களை மெமரி பண்ணலாம். அதிகமா சதக்காவில ஈடுபடலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல, அனாதைகளை ஆதரிக்கிறதுல, அல்லாஹ் சொல்லக்கூடிய சாலிஹான அமல்கள்ல ஈடுபடலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய வாய்ப்பை நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தரும். மாதவிடாயில இருக்கிறவங்களுக்கு ரெண்டு நன்மை. ஒண்ணு, நம்ம ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல்களுக்கான நன்மை. ரெண்டாவது, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நம்ம தொழாம நோன்பு வைக்காம இருக்கோம் இல்லையா, அதற்கான நன்மையும் நிச்சயமா வரும். ஸோ இன்ஷா அல்லாஹ் நமக்கான ரிவார்டை அதிக அதிகமா தர சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.